நான் பணம் மற்றும் செழிப்பிற்கான காந்தம். செல்வம் எனக்கு எளிதாகவும் விரைவாகவும் கிடைக்கிறது. நான் மிகுதியின் ஆற்றலுடன் இருக்கிறேன். பணம் எதிர்பார்த்த மற்றும் எதிர்பாராத வழிகளில் வருகிறது. நான் பணம் மற்றும் செழிப்பு ரீதியாக சுதந்திரமாக இருக்கிறேன். வாழ்க்கை எனக்கு வழங்கும் அனைத்து செல்வங்களையும் நான் திறந்த மனதுடனும் ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடனும் இருக்கிறேன். நான் வெற்றி, செல்வம் மற்றும் மிகுதியை என் வாழ்க்கையில் ஈர்க்கிறேன். எனது வருமானம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நான் ஒரு பணக்கார மற்றும் மிகுதியான வாழ்க்கைக்கு தகுதியானவன். பணம் என்பது எனது கனவு வாழ்க்கையை உருவாக்க நான் பயன்படுத்தும் ஒரு கருவியாகும். நிதி ஆசீர்வாதங்களை நன்றியுடன் வரவேற்கிறேன். நான் நிதி ரீதியாக சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறேன். பணத்தை ஈர்ப்பதற்கான அனைத்து தடைகளை நான் விடுவிக்கிறேன். நான் செல்வத்தின் எஜமான். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் எப்போதும் என்னை சுற்றி உள்ளன. நான் இயல்பாகவே செல்வத்தையும் வளங்களையும் ஈர்க்கிறேன். நான் மனம், உடல் மற்றும் ஆன்மாவில் பணக்காரன். நான் நம்பிக்கையுடனும் ஞானத்துடனும் பணத்தை கையாளுகிறேன். பணம் எப்போதும் என்னை தேடி வரும் என்று நான் நம்புகிறேன். என்னிடம் உள்ள செல்வத்திற்கும் அதன் வழியில் வரும் செல்வத்திற்கும் நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன்.
நான் ஒவ்வொரு நாளும் பணக்காரனாகி வருகிறேன். எனக்கு ஒரு கோடீஸ்வர மனநிலை இருக்கிறது. நான் அதை மதிப்பதால் பணம் என்னிடம் ஈர்க்கப்படுகிறது. பணத்தை பற்றிய அனைத்து வரம்புக்குட்பட்ட நம்பிக்கைகளையும் நான் விட்டு விடுகிறேன். நான் செழிப்பையும் மிகுதியையும் வெளிப்படுத்துகிறேன். நான் நிதி சுதந்திரம் மற்றும் நோக்கமுள்ள வாழ்க்கையை உருவாக்குகிறேன். நான் பெரும் செல்வத்தையும் மிகுதியையும் எளிதாக ஈர்க்கிறேன். நான் நிதி ரீதியாக அதிகாரம் பெற்றவன் மற்றும் தடுக்க முடியாதவன். நான் ஒவ்வொரு நாளும் லாபகரமான வாய்ப்புகளை ஈர்க்கிறேன். பணமும் நானும் நண்பர்கள். நாங்கள் சிரமமின்றி ஒன்றாக பாய்கிறோம். நான் ஒரு பணக்கார பிரபஞ்சத்தில் வாழ்கிறேன். நான் விரும்பும் அனைத்து செல்வங்களுக்கும் நான் தகுதியானவன். மிகுதி என்பது எனது இயல்பான நிலை. ஒவ்வொரு நாளும் நான் பணக்காரனாகவும் மிகுதியாகவும் வளர்கிறேன். நான் பல மூலங்களில் இருந்து செல்வத்தை ஈர்க்கிறேன். மகத்தான செல்வத்தை உருவாக்கும் எனது திறனை நான் நம்புகிறேன். வரம்பற்ற மிகுதியை பெறுவதற்கு நான் திறந்து இருக்கிறேன். எனது செல்வம் மற்றவர்களை ஆதரிக்கிறது மற்றும் ஊக்குவிக்கிறது. எனது வங்கிக் கணக்கு தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. நான் இப்போது எனது நிதி சக்தியை கோருகிறேன். நான் செல்வந்தனாக இருக்க விதிக்கப்பட்டுள்ளேன். நான் எவ்வளவு அதிகமாக கொடுக்கிறேனோ அவ்வளவு அதிகமாக பெறுகிறேன்.
செல்வத்தின் அதிர்வெண்ணுக்கு ஏற்ப என் மனம் சீரமைக்கப்படுகிறது. நான் அனைத்து நிதி வரம்புகளையும் மீறுகிறேன். பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை நான் எப்போதும் காண்கிறேன். நான் எளிதாகவும் அடிக்கடியும் பணத்தை உருவாக்குகிறேன். நான் நிதி ரீதியாக தடுக்க முடியாதவன். நான் மனித உருவில் மிகுதியாக இருக்கிறேன். நான் நன்றியுள்ளவன், செல்வந்தன் மற்றும் பெருமளவில் வெற்றி பெற்றவன்.